வங்கதேசத்தில் சிறுபான்மை இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தியதை கண்டித்து பாஜக, RSS உள்ளிட்ட இந்து அமைப்புகள் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்டை நாடான வங்கதேசத்தில் இந்து கோவில்கள் மற்றும் இந்து மக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்று வருகிறது. இந்துக்களுக்கு எதிராக வங்கதேசத்தில் நடைபெறும் தாக்குதல்களை கண்டிக்கும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்புகள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியது. அந்த வகையில் சேலம் மரவனேரி பகுதியில் உள்ள RSS அலுவலகம் எதிரே இந்து மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
போராட்டம் இது போராட்டம், உலக இந்துக்களின் போராட்டம். இந்துக்களை கொலை செய்யாதே, இடிக்காதே, இடிக்காதே, இந்து கோயில்களை இடிக்காதே.
ஈரோட்டில் வீரப்பன் சத்திரம் பேருந்து நிறுத்தம் முன்பு பாஜக, இந்து முன்னணி, ஹிந்து பரிஷத் உள்ளிட்ட இந்து அமைப்புகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றதால் போலீசார் அவர்களை கைது செய்து அப்புறப்படுத்தினர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தும்.
கள்ளக்குறிச்சியில் வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறையை கண்டித்து வங்கதேச இந்து உரிமை மீட்புக் குழு சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். மதுரை மாநகர் பழங்கால் நத்தம் ரவுண்டானா பகுதியில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற RSS, பாஜக, விஸ்வ ஹிந்து பரிஷத், இந்து முன்னணி உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
போராட்டம் இது போராட்டம், இந்துக்களின் போராட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், இந்துக்களுக்கு நீதி வேண்டும்.
கோவை சிவானந்தா காலனியில் வங்கதேச உரிமை மீட்புக் குழு சார்பில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா மற்றும் இந்துத்துவ அமைப்புகள், மடாதிபதிகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வங்கதேசத்தில் புதிய அரசு அமைந்தவுடன் இந்துக்கள் நூற்றுக்கணக்கில் கொல்லப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழகத்தில் உள்ள இந்து விரோத ஸ்டாலின் அரசு இந்த போராட்டத்திற்கும் அனுமதி மறுத்துள்ளது அவமானகரமானது என குற்றம் சாட்டினார். ஸ்டாலின் அரசால் இரண்டாம் தர குடிமக்களாக இந்துக்கள் நடத்தப்படுவதாகவும் அதை தடுத்து நிறுத்த 2026இல் திமுக கூட்டணி வேரோடு நீக்கப்பட வேண்டும் என கூறினார்.
இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு தமிழகம் முழுவதும் RSS, Hindu முன்னணி, ஹிந்து இயக்கங்கள், பாரதிய ஜனதா கட்சி எல்லாமே ஒரு புரொட்டஸ்ட்டு மார்ச் எல்லா இடத்துலையும் ப்ரொட்டஸ்ட்டு அஜிடேஷன் அது ஏற்பாடு பண்ணினா தமிழகத்தில் இருக்கின்ற ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசு இந்த புரொட்டஸ்ட்டுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு அவமானகரமானது, ஹிந்து விரோதமானதுங்கிறத ஒரு ஒரு ஹிந்துவும் புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தால் இரண்டாந்தர குடிமக்களாக, உரிமையற்றவர்களாக ஹிந்துக்கள் நடத்தப்படுவது நிறுத்தப்பட வேண்டுமானால் 26இல் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி வேரோடும் வேரடி மண்ணோடும் நீக்கப்பட வேண்டும் என்பதை ஒரு ஒரு ஹிந்துவும் புரிஞ்சுக்கணும்.
திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வங்கதேச இந்து உரிமை மீட்புக் குழு சார்பில் பாஜக, RSS, Shiv Sena, Vishwa Hindu Parishad, Hindu முன்னணி உள்ளிட்ட இந்து பரிவார அமைப்பைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர். விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் வங்கதேச உரிமை மீட்புக் குழு சார்பில் பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கையை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து அமைப்புகளைச் சேர்ந்த 22 பெண்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். மயிலாடுதுறையில் கிட்டப்பா அங்காடி எதிரே பங்களாதேஷில் இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் இந்து முன்னணி, பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்புகள் வங்கதேச இந்து உரிமை மீட்பு போராட்டக் குழு சார்பில் அனுமதியின்றி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் அப்புறப்படுத்தினர்.
இப்படி வாங்க, இப்படி போட கீழே போடுங்க, கேமரா கிட்ட போங்க. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.